அந்த பீரியட்ல இருந்த பிரதமர் ஜவஹர்லால் நேரு கங்குபாய நேர்ல மீட் பண்றதுக்காக பெர்மிஷன் கொடுக்கறாங்க. அவளோட கோரிக்கைகள் எல்லாமே முன்வைக்கிறா. கமாதிபுராவை மொத்தமா அழிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் போராட்டம் செஞ்சிட்டு இருக்காங்க. எங்களோட இந்த தொழிலை லீகலா நீங்க மாத்தி தரணும் அப்படின்னு கேக்குறா. அப்படி கேக்குறதுக்கு நிறையவே காரணம் இருக்கு. அந்த ரெட் லைட் ஏரியா அப்படின்ற கமாதிபுராவை மொத்தமா அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா நாட்டுல குழந்தைகள், பெண்கள் அப்படின்னு சொல்லி பாலியல் தொந்தரவுக்கு ஆளாகுவாங்க, நிறைய கொலைகள் நடக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்றா. அத பத்தி யோசிச்ச பிரதமர் அவருக்கு இது கரெக்ட் அப்படின்னு தோணுது. அதனால அவ முன் வச்ச கோரிக்கை எல்லாமே நிறைவேத்துறாரு. இப்போ கங்குபாய் மாஃபியா குயினாவே மாறிடுறா. அவளுக்கு இருந்த 2-3 எதிரிகள் கூட அவ பண்ணின செயலெல்லாம் நினைச்சு அவளை தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க. இந்த மூவி பாக்குற நீங்க சொல்லுங்க, கங்குபாய் அப்படின்றவங்க கமாதிபுரால இருக்கிற பெண்களுக்காக மட்டும் போராடி இருக்காங்களா, இல்ல எல்லா பெண்களுக்காகவும் போராடி இருக்காங்களா அப்படின்னு உங்களோட பதில மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.